மகிழ்ச்சி, மிக சிறப்பாக பேசியிருக்கிறார். இது குறித்தெல்லாம் கடைசியிலே நான் ஒரே அடியாக பேசிவிடுகின்றேன். அடுத்து மரியாதைக்குரிய நங்கை சிவன் அவர்கள் இங்கே இடைக்காலம் பற்றி பேச வருகிறார். பெண்ணுக்கு அதிகமான முன்னுரை கொடுத்த சிவபெருமானுடைய பெயரை வைத்திருப்பவர். அதனாலே தான் நங்கை என்றாலே பெண் என்றுதான் அர்த்தம். ஆகவே இந்த பெயரிலேயே அவர் முன்னாலே பெண்ணுடைய பெயரை வைத்திருக்கின்றார். ஐயா அவர்கள் இடைக்காலத்தை பற்றி பேச வருகிறார்.
அரங்கில் அடங்கிய தலைவர் உட்பட அனைவருக்கும் வணக்கம். இந்த இல்ல இல்ல சரியாதான் இருக்கு, எனக்கு தான் கொஞ்சம் அச்சமா இருக்கு. இப்போ கேஜி ராஜேந்திர பாபு அவர்கள், ராஜேந்திர பாபு அவர்கள் இலக்கியம் கிலோ கிலோவாகவும் கொடுப்பார்கள், ஹோல்சேல் கிராம் கிராமாகவும் கொடுப்பார்கள். அதனால தான் அவர் கேஜி ரீட்டைல். நானும் கேஜி தான், கிண்டர் கார்டன். நான் என்ன யூகேஜின்னு நினச்சிருக்கேன், நீங்கள் என்ன எல்கேஜின்னு சொன்னால் கூட போதும். அப்புறம் இன்னைக்கு மகளிர் தினம் கொண்டுறோம் இல்லையா? எல்லா நிகழ்ச்சியுமே ஆன் the eve of அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஈவ் ஆடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவ்னா பெண்ணை குறிப்பதாகவும் சொல்லலாம். எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஈவ் என்ற சொல்லை பயன்படுத்தி தான் நிகழ்ச்சியை நடத்த வேண்டியிருக்கும். எனக்கு முன்னால் பேசிய மூர்த்தி அவர்கள் தெய்வம். எனக்கு அடுத்து பேச இருக்கிற பாரதராஜா அவர்கள் ராஜா. நம் ஊரில் தெய்வத்தையும் அரசனையும் ஒன்றாக கொண்டாடுகின்ற பழக்கம். நான் நடுவில் மாட்டிக்கொண்ட நங்கை. அதுவும் பாரதராஜாவை சுற்றி there is an ஆரா. அப்புறம் முந்தானையை பற்றி கூட ஐயா சொன்னார். முந்தானைன்னு அவன் தான் முந்தவே இல்லையே, அப்புறம் அவனோட என்ன போட்டி முந்தானை. இந்த மாதிரி சின்ன சின்ன இதுதான் இருக்குமே, மற்றபடி எல்லா செய்திகளும் பலரும் கூறியதுதான். தமிழ்நாட்டு பெண்களது முன்னேற்றத்தின் சிறப்பில் வேறுபாடானது இடைக்காலத்திற்கும் இக்காலத்திற்கும் இடையே வேறுபாடு ஒரே ஒரு டை தான், இடைக்காலம் இக்காலம். இலக்கியம் காலத்தின் கண்ணாடியாகவும் கருதப்படுவதால் இடைக்கால இலக்கியங்கள் நாலாயிர திவ்ய பிரபந்தம் தலைவணங்க சொல்கிறார்.
பன்னிரு திருமுறைகள், சிற்றிலக்கியங்கள், தனிப்பாடல்கள் என்பவையே ஆடைகளாக இருக்கின்றன. தனிப்பாடல்களில் சிறப்பான இடத்தை பிடித்தவர்கள் ஔவையாரும் காளமேகமும். இந்த ஔவையார் வேற ஒரு ஔவையார். காளமேகம் நான் மிக விரும்பும் ஒரு புலவர். அவரது இரண்டு வெண்பாக்கள் தகர வரிசை எழுத்துக்களை கொண்டன. தாதி தூதோ தீது, தத்தை தூது ஓதாது, தாதி தொத்தித்த தூததே தாதொத்த துத்தி தத்தாதே துதி துத்தே தொத்தீது தித்தது ஓதி துதி. தாதியின் தோதோ தூதோ தீதானது தத்தை கிளி தூது ஓதத் தெரியாது என தொடங்கி தித்திக்கின்ற தலைவனது பெயரை ஓதி துதிப்பாயாக என பெண்டிர் இருவரிடையே ஆன உரையை உரையாடல் அல்ல உரை பாடல் கூறியிருக்கிறார். அது கவனிக்கத்தக்கது. அதுபோல இன்னொரு பாடலும் உண்டு. தத்தித்தா தாதுதி தாதாதி தத்துதி துத்தி துதைதி துதைத்தத்தா தாது தித்தித்த தித்தித்த தாதது தித்தித்த தெத்தாதோ தித்தித்த தாது. இவை தகர வரிசை பாடல்களா என்ன? இல்ல, தங்க வரிசை பாடல்கள். இவ்விரண்டும் பெண்டிர் பேச்சு வகையிலும் சிறந்தவர்கள் என புலப்படுத்துகின்றனர். மோர் விற்கும் பெண்ணிடம் காளமேகம் தண்ணீர் மிகுந்த மோர் வாங்கி குடித்துவிட்டு காளமேகம் சொல்கிறார், கார் என்று பெயர் படைத்தாய் ககன துரும்போது, நீர் என்று பெயர் படைத்தாய் நெடுந்தரையில் வீழ்ந்ததற்பின், வார் சடை மென் கூந்தல் பால் ஆட்சியர்க்கை வந்ததற்பின், மோர் என்று பெயர் படைத்தாய் முப்பேரும் பெற்றாயே. இது வந்து மோர் விற்றோளை பத்தி குறைவாக சொல்லதாக சொல்லலாம். ஆக அந்த காலத்து பெண்டிர் அப்படி இருந்ததாகவும் கொள்ளலாம். மோர் விற்றவரை எடுத்துக்காட்டாக சொல்லலாமா? இல்லை இன்னும் மோர் எடுத்துக்காட்டு வேண்டுமா? உன்னையும் ஒருத்தி பெற்று போட்டாலே வேலையற்று போய் என்றும் ஒரு தாயை வைகிற காளமேகத்தை பார்க்கிறோம். அடுத்து ககர வரிசையிலும் காளமேகம் சொல்லியிருக்கிறார். காக்கை காகா கூவை என்று தொடங்கும் வெண்பாவில் கடைசி இரண்டு அடிகளை நான் மாற்றி சொல்ல விரும்பினேன். கொக்கொக்கா காக்க காகாக்கு கொக்குக்கே கொக்குக்கோ கொக்கு கோக்கு கொக்கோ அக்கா. அது காகையாகட்டும் கூகையாகட்டும் கொக்கு போல வெள்ளையாயிராது. காக்க உங்களை காத்துக்கொள்ள வேண்டுமானால் கா கா கூ பழமுதிர் சோலை போன்ற சோலையிலே பள்ளிக்காக காத்திருக்கின்ற கோக்குக்கே தலைவனாகிய முருகனுக்கே கொக்கு கோ கொக்கு கோ கூ கொக்கை அறுத்த கோவனை கொக்கை அறுத்த அரசனை கூவுவாயாக கூறுவாயாக.
ஔவையார் பற்றி ஏற்கனவே ஐயா சொல்லியிருந்தார். இது இடைக்கால ஔவையார் என்றாலும் ஔவையார் பெயரும் புகழும் பெற்றவர்கள், பெயரா புகழும் பெற்றவர்கள். ஒரு ஔவையாரின் புகழ் இன்னொரு பெயருக்கு இன்னொரு ஔவையாருக்கு பெயர்ந்து விடுகிறது. அதனால் அது பெயரும் புகழ். முதலில் என்ன பாடலை பாடினார்களோ அதன் மூலம் பெற்ற புகழ் பெயரா புகழ். இன்று புதுக்கவிதை என்று பெயரில் பல இருக்கின்றன. அறிவுரை கூற ஒரு வரி போதுமே. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், அதிலும் பெண்ணைத்தான் முதலில் கூறுகிறார்.
இல்ல, அவங்க இருக்கிறாங்க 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 இல்ல இல்ல இருக்கிறாங்க. நீங்க பேசுங்க.
பாரி மகளிரை தேற்றி மனம் முடித்தவர் அங்கவை சங்கவை தொண்டைமான் பேர் இதையெல்லாம் கூறியிருக்கிறார்கள். பக்தி இலக்கியங்களில் அடியார் தம்மை தலைவியாகவும் இறைவனை தலைவனாகவும் பாவித்து பக்தி பாடல்கள் புனைவர். தேவாரம், திருப்புகழ், திருவாசகம் என வரிசைப்படுத்தி கூறப்படும் தொகுதிகளில் தேவாரம் போன்றவை தலைவன் தலைவி ஏற்று போரிருக்க, திருப்புகழை எழுதிய அருணகிரி மட்டும் முருகனை அவ்வாறு கருதாமல் பாடியவர். பெண்மை கலப்பின்றி பிறந்ததாலோ என்னவோ அது போன்று பாடியிருக்கிறார். தான் பெண் என கூறினால் பொருந்துமோ பொருந்தாதோ என்று கருதினாரோ என்னவோ. அது மட்டுமல்லாமல் வைணவ கடவுளுக்கே உரிய பெருமாள் என்னும் சொல்லை முருகனுக்கு சூட்டி விழித்தவர். மேலும் எல்லா புராணங்களும் கரை கண்டதால்
மீட்டிங்ல இருக்க
திருப்புகழில் ஆங்காங்கே புகுத்தி பல இறைவரையும் புகழ்ந்து பாடியிருக்கிறார். பரத்தையரிடமிருந்து தன்னை காக்க வேண்டும் என எழுதிய போதிலும் பரத்தையரது ஒப்பனைகள் பற்றி பாடி பலபட பாராட்டி ஒப்பிலா பிலாக்கணம் படைத்தவர். ஆக இடைக்காலத்தில் இவ்வகை பெண்டிரும் இருந்தனர் என்பது புலனாகிறது. இங்கு இருப்பது போல் இத்தனை மக்களிடையே ஒரு குறிப்பிட்ட விழுக்காடு அளவே பெண் புலவர்கள் பெண் மக்கள் இருப்பது போல அன்றும் அதே விழுக்காட்டில்தான் பெண்கள் இருந்திருப்பார்கள் என்று தோன்றுகிறது. அடுத்து குற்றால குறவஞ்சி. பதினெட்டாம் நூற்றாண்டில் திரிகூட ராசப்ப கவிராயர் குற்றால தலைவனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடியவை திருக்குற்றால தலபுராணம், திருக்குற்றால மாலை, திருக்குற்றால உரை, திருக்குற்றால கோவை எழுதியவர். அதிலும் குற்றால குறவஞ்சி கவிதை கிரீடம் என பெயர் பெற்றதே திருக்குற்றால குறவஞ்சி. தலைவி வசந்தவல்லி, பெயரிலே சந்தம் இருக்கிறது, சந்தம் இருக்கின்றது. குற்றாலநாதரது உலாவை பற்றிய கட்டியங்காரன் கூற அதை காண பெண்கள் கூடுகின்றனர். தலைவி வசந்தவல்லி இறைவன் மீது காதற் கொண்டு தோழியை தூது அனுப்புகிறாள். இதனிடையே குறி சொல்ல குரத்தி ஒருத்தி வந்துகிறாள். தனது மலை வளத்தையும் தொழில் வளத்தையும் பாடுகிறாள். வசந்தவல்லியின் இடைக்கை பிடித்து அவளது குற்றாலநாதர் மீதான காதல், நாதரது புகழையும் பாடி குறி சொல்லி பரிசு பெறுகிறாள். அப்போது குரத்தியின் கணவர் வர குறவஞ்சி மதிப்பும் மர மரியாதையுடன் கூடி குறவா என கூப்பிடாமல் குறவன் ஜி என்று ஹிந்தியை சேர்த்து கூப்பிட்டிருப்பாள். குறவஞ்சி என அழைத்திருப்பாளோ. இருவரும் நாதரை பாடி புறத்தி நடந்ததை கூறி இன்புறுகிறார்கள். கவிராயரது தலபுராணம், மாலை, ஸ்லேடை, பிள்ளைத்தமிழ், யமக அந்தாதி எழுதியும் குறவஞ்சியே புகழ் பெற்றது. செங்கையில் வண்டு கலின் கலின் என்றாட என்று தொடங்கும் பாடல் மிக புகழ் பெற்றது. கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கு முன் எழுத்தாளர் சுஜாதா ஒரு சிறுகதையில் எழுதுகிறார். சோழ நாட்டு இளவரசன் சாளுக்கிய இளவரசியை மணம் முடிக்கிறான். முதல் முதலாக தனிமையில் இருக்கிறார்கள். இளவரசி பேச்சை தொடங்குகிறாள். மீக்கு தெலுங்கு தெலுசா என்றால் அப்போது சாளுக்கிய இடைக்காலத்திலேயே தெலுங்கு உள்ளே வரத் தொடங்கிவிட்டது. முன்னாள் முதல்வர் கருணாநிதி சொத்தில் மகளிருக்கும் சம பங்கு உண்டு என சட்டமாக்கினார். ஏற்கனவே திருமண செலவு செய்த தொகை இருந்தாலும் அவற்றை கணக்கில் காட்டாமல் அன்று போல் பல குழந்தைகள் இல்லாமல் ஓரிரு மக்கட்பேரே உள்ள குடும்பம் இன்றைய குடும்பம். மாமியார் தொல்லையும் இல்லை. நடராஜ தத்துவம் ஆடுகின்ற கால் எந்த துணிவில் ஆடுகிறது என்றால், எந்த நம்பிக்கையில் ஆடுகிறது என்றால் மற்றொரு கால் அடிப்படையாக இருப்பதால் தானே. இரண்டாம் சம்பளம் தேவைப்படுகிறதா? ரோல் பேக் டு இடைக்காலம். அடுத்து ஹிந்தியை பற்றி முகிலியார் பேசினார். நான் எண்ணி பார்த்ததில் தமிழிலிருந்து பல சொற்கள் ஹிந்தியிற்கு போயிருக்கின்றன. அதற்கு மேலாக நான் கண்டுபிடித்தது, தமிழில் இருக்கின்ற சொற்களுடன் க, அதாவது ககரம் இக் சேர்த்தால் ஹிந்தி வந்துவிடும். உதாரணமாக கியூ, ஏன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஏன் ஏனுக்கு முன்னாடி இக்கு போட்டோம்னா கியூ. தமிழிலும் ஏன் என்று சொல்வதில்லை, ஏன் என்று சொல்கிறோம் அல்லவா? ஹிந்தியிலும் அந்த இன் வந்து அரைகுறையாக தான் உச்சரிக்கப்படுகிறது. யா என்றால் எது என்கிறோம் அல்லவா? யாக்கு முன்னாடி இக் போட்டா கியா, அதுதான் யா. ஆங்கு ஆங்காங்கு என்று சொல்கிறோம். ஆங்கு என்பது ஒரு இடத்தை குறிப்பதாக சொன்னால் இக் பிளஸ் ஆங்கு கஹா என்று ஆகிறது. அது பொழுதாக குறிப்பிடும் போது அப்பொழுது, இப்பொழுது, எப்பொழுது என்பது மற்றும் அது மட்டும் கப் என்றதோடு நிற்கிறது. வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி, வணக்கம்.